இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த வீடு தான் நாங்கள் முன்னாடி வாழ்ந்த வீடு. இந்த வீடு ஒரு 150 வருஷம் பழமையான வீடு. இது முழுக்க முழுக்க ஒரு மண் சுவர்னால தான் கட்டப்பட்ட வீடு. பார்த்தா உங்களுக்கே தெரியும், கான்ட்ராக்ட் வீடு எதுவும் கிடையாது. அந்த வீட்டோட கதவை பாருங்கள், நல்லா ஒரு பேய் படம் எடுக்கக்கூடிய கதவு வீடு மாதிரியே இருக்கும். இதில் தான் நாங்கள் வந்து முன்னாடி வாழ்ந்த வீடு. இப்போ அந்த வீட்டு கதவை திறந்து உள்ளே போக போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரில, பார்க்கவே பயமாக இருக்குது. உள்ளே எப்படி போகுதுன்னு பார்ப்போம். லைட் எதுவும் போடாமல் இருக்குது போல். லைட்டு ஒர்க் ஆகுதான்னு தெரில, சுவிட்சு போட்டு பார்ப்போம் ஒர்க் ஆகுதான்னு. ஆ, ஒர்க் ஆகுது. சுவிட்சு போட்டாச்சு. பாருங்கள், இதான் எங்களுடைய பழைய அடுப்பு. இதில் தான் கிச்சன் ரூமாக யூஸ் பண்ணிக்கிறோம். இதில் ஒரு ஜன்னல் இருக்குது பாருங்கள். மேலே போட்டிருக்கிறது எல்லாமே பனைமரக்கட்டைகள் தான். இன்னும் கூட ஒரு அளவு கூட டேமேஜ் இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. இன்னும் அங்கங்கே கொஞ்சம் ஒட்டை அடிச்சிருக்கு. அதை க்ளீன் பண்ணோம்னா கட்டையெல்லாம் இன்னும் பளபளன்னு தான் இருக்கும். 150 வருஷம் ஆனாலுமே இந்த கட்டைகள்லாம் கொஞ்சம் கூட டேமேஜ் ஆகாமல் இன்னும் அப்படியே ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. வைரம் பாய்ஞ்ச கட்டையாக இருக்குது. யூஸ் பண்ணாமல் இருக்கிறதுனால கொஞ்சம் அங்கங்கே ஒட்டை அடிச்சிருச்சு. க்ளீன் பண்ணால் இன்னும் கூட ஒரு குடும்பம் இதில் வாழலாம். இதில் ஒரு ஜன்னல் வச்சுருக்கோம். ஒரு பழமையான வீடு, பொக்கிஷமாக வச்சுருக்கோம். 150 வருஷம் ஆயிடுச்சு. இன்னும் கூட ஒரு 100 வருஷம் தாண்டும் நல்லா மெயின்டெனன்ஸ் பண்ணால். செவுரு மட்டும் அங்கங்கே அந்த மண்ணெலாம் உதிர ஆரம்பிச்சிருக்கு, பார்த்தா உங்களுக்கே தெரியும். இங்கே கொஞ்சம் மண் இடிஞ்சிருக்கு, இதுலேயும் கொஞ்சம் மண் டேமேஜ் ஆகிருக்கு. இது கடைசி ஸ்டோர் ரூமு. உள்ளே போக எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. போதும், இது வரைக்கும் பார்த்தது போதுன்ட்டு நான் அப்படியே திரும்பிக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்கே லைட்டு கிடையாது, உள்ளே போக கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குது எனக்கு. யூஸ் பண்ண பழைய பொருள்லாம் அப்படியே கிடக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. இதில் ஒரு ஜன்னல் இருக்குது. லைட்டாக கொஞ்சம் பூசியிருக்காங்க அந்த இடத்துல. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் நிறைய டேமேஜ் ஆனதுனால அதை கொஞ்சம் நிறைய பூசியிருக்கு. லைட்டை ஆஃப் பண்ணிட்டேன், திரும்பி போயிடலாம்.